அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டது என்றதை பற்றி தான் இந்த அறிவிப்பில் பார்க்க போகிறோம். அதாவது பிஎம் கிசான் ஸ்கீம் தகுதி வாய்ந்த விவசாயிகள் இத்திட்டத்தில் சேர்ந்தால் அவர்களுக்கு ஒரு நிதி ஆண்டிற்கு மூன்று தவணைகளில் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. நலிவடைந்த விவசாயிகளின் ஆண்டு வருமானத்தை உயர்த்தும் வகையில் மத்திய அரசால் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு தவணை முறையில் நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பிஎம் கிசான் திட்டம் துவங்கப்பட்ட போது சுமார் ஒரு கோடி விவசாயிகளின் பேங்க் அக்கவுண்டுகளில் நேரடியாக தலா இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி இந்த திட்டத்தை துவங்கி வைத்தார் பிரதமர் மோடி. வேளாண் கடன் தள்ளுபடியை விட நலிவுற்ற விவசாயிகளுக்கு ஆதரவளிக்கும் இந்த திட்டத்தில் நிதி செலவிடுவது சிறப்பான முடிவு என்று பொருளாதார வல்லுநர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர் பிரதமர் மோடிக்கு. தகுதி வாய்ந்த விவசாயிகள் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் அவர்களுக்கு ஒரு நிதி ஆண்டில் மூன்று தவணைகளில் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் சேரும் விவசாயிகளின் பேங்க் அக்கவுண்டில் பிஎம் கிசான் தவணை நிதி தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் நிலம் வைத்திருக்கும் அனைத்து விவசாய குடும்பங்களுக்கும் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று சம தவணைகளில் ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம் வருமானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் பத்து தவணைகளில் விவசாயிகளுக்கு நிதி வழங்கப்பட்டு உள்ளது. ஆண்டு தொடக்கத்தில், அதாவது கடந்த ஜனவரி மாதம் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் பத்தாவது தவணையை பிரதமர் மோடி வெளியிட்டுள்ளார். இதனிடையே பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் விவசாய பயனாளிகள் தங்கள் எதிர்கால தவணைகளை உறுதி செய்ய ஒரு முக்கியமான செயல்முறையை முடிக்க வேண்டும். எதிர்காலத்தில் செயல்படுத்தப்படும் தவணை முறை நிதியை பெற விவசாயிகள் இகேஒய்சி செயல்முறையை இந்த மாதம் இறுதிக்குள் முடித்துவிட வேண்டும். இல்லையென்றால் அவர்களால் பிஎம் கிசான் மூலம் வழங்கப்படவுள்ள பதினோராவது தவணையை பெற முடியாது. அதாவது இது வரைக்கும் புதுப்பிக்காதவங்க நீங்கள் இ சேவை மூலம் போயிட்டு கேஒய்சியை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பண்ணலைன்னா நமக்கு பதினோராவது தவணை வரக்கூடிய ஆனது நமக்கு வராது. ஸோ கேர்ஃபுல்லாக இதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது போன்ற ஸ்கீம்ஸை நம்மளோட சேனலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.